ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. பிறக்கப் போகின்ற தமிழ் புத்தாண்டு வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024வது வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறக்கப் போகிறது. இது குரோதி வருடம் என்று பெயர். இது தமிழ் வருஷத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த 60 வருஷத்தில் 38வது வருஷம் இந்த குரோதி என்பது. இந்த குரோதி வருடத்திற்கான மீனிங், அதாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பகை. இந்த குரோதி அப்படின்னாலே பகை அப்படின்றது அர்த்தம். அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும், அதுலேயும் பிறக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷத்தில் பிறக்குது. இந்த குரோதியானது பிறக்கின்ற அன்று பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் குருவோடு மேஷ ராசியிலும், சந்திரன் மிதுன ராசியிலும், செவ்வாயும் சனீஸ்வரனும் கும்ப ராசியில ஒன்றா உட்கார்ந்துருக்கிறாங்க. அதே போல கேதுவானவர் கன்னி ராசியிலையும், ராகுவானவர் மீன ராசியில புதன் சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இதுல புதன் பார்த்தீங்க அப்படின்னா நீச்ச பலன்லையும் சுக்கிரன் உச்ச பலன்லையும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட தான் இந்த குரோதி வருடமானது பிறக்கிறது. ஏற்கனவே என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதினாலே பகை, அதாவது பகை கேடு அப்படின்றது தான் இதனுடைய பொருள். அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பகை அதிகமாக இருக்கும். அப்போ நாடு டு நாடு சண்டை அதிகமாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடு சண்டை போட்டுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் நிறைய களவு போகும், நிறைய பொருட்கள் திருட்டு போகும். அப்போ இந்த திருட்டு பயம் என்பது இந்த வருஷம் ஃபுல்லாகவே மக்களுடைய மனசில் கொஞ்சம் ஆழமாக பதிஞ்சு தான் இருக்கும். அதே போல் தேவையில்லாத மன பயம் மக்களுக்கு இடையே இருக்கும். இப்போ இந்த வருஷமே ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்குங்களா, மோசமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே மழை பொழியணுமோ அந்த இடத்துல மழையானது இருக்காது. எந்த இடத்துல மழை தேவையில்லையோ அந்த இடத்துல அதீத மழை பொழிவு இருக்கும். ஏன்னா ராகுவானவர் இந்த மீனத்தில் கடல் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் புயல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மழையானது ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, மழை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பெய்து கெடுக்கும், இல்லை என்றால் பெய்யாது கெடுக்கும். இந்த ரெண்டு நிலையுமே இந்த வருஷத்துல இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்று பெய்து கெடுக்கும் பொழுது தானியங்கள் கொஞ்சம் மோசமாக பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதனால் நம்மளுக்கு தானியங்களுடைய விலைவாசி என்பது கட்டுக்கடங்காத ஒரு உயர்வுக்கு போகும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பொருட்களுடைய விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்கும். சிகப்பு பொருட்களுடைய விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு பொருளுடைய விலை அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நாமினலாக இருக்கும். அதாவது ஒரு நார்மலான ஒரு விலையோடு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் தங்கத்தின் விலையானது உயரும். ஒரு ஹை பீக்குக்கு இந்த தங்கமானது போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெள்ளியும் விலை உயர்வோடு இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த ஒரு வருஷம் வந்து ஒரு சிறப்பான ஆண்டுன்னு சொல்லக்கூடிய நிலை இல்லை. கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். தலைவர்களுக்கு சில தேவையில்லாத கண்டங்கள் ஏற்பட்டு போகும். ஆனால் இந்த குரோதி வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் ரொம்ப நல்ல சிறப்பாக மாறும். அதாவது ஆன்மீகம். ஆன்மீகம் இந்த வருஷம் அழகாக தழை துவங்கும். இந்த தழை துவங்கக்கூடிய ஆன்மீகத்தினால் மட்டுமே இந்த ஒரு வருஷத்தை மக்கள் வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் கடந்து போகக்கூடிய நிலையானது இருக்கிறது. அப்போ குரோதி வருஷம் எல்லாருக்குமே வந்து மோசமான பலன்களை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. வழிபாட்டின் மூலமாக இந்த பலன்களை நம்மளால மாற்றிக்கொள்ள முடியும். அதனால் இந்த குரோதி வருடம் என்பது சிலருக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் பலருக்கு கொஞ்சம் அசுப பலன்களை செய்யக்கூடியதாகவுமே இந்த குரோதி வருடமானது இருக்கின்றது. வெளிநாட்டில் போய் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரோதி வருடம் சிறப்பான வருடம். படிக்கிறதுக்கோ இல்லை வாழ்வாதாரத்திற்கோ நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போறீங்க, நீங்கள் இருக்கக்கூடிய நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போறீங்க அப்படின்னா அந்த நிலை உங்களுக்கு சிறப்பை தரும். ஸோ இந்த குரோதி வருஷத்தை நாம் வழிபாட்டின் மூலமாக கடந்து செல்வதற்கு தயாராகும். நன்றி. இது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்கறதுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.